ஏண்டா போன வருஷம் கர்நாடகாவில் கரெக்டாக இதே மாதிரி ஒரு வருஷம் முன்னால் மே மாதம் எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிச்சதில்ல.
இலங்கையை மக்களை மக்களை
இப்போ பேசுகிற எந்த டேஷ் ஆவது அப்போ இவிஎம்மை பற்றி பேசினானா? நீ ஜெயிக்கும் போதெல்லாம் பொத்திக்கின்னு இருக்க, நவத்வாரங்களையும் பொத்திக்கின்னு இருக்க, 9 ஓட்டையும் பொத்திக்கின்னு இருக்க, நீ தோத்துட்டீன்னா உடனே இவிஎம்ன்ற.
எப்ப சித்தாந்தம் ஏடிஎம்கே இந்திரா காந்தி, ஆனால் மாற்று அரசியல் மொரார்ஜி தேசாய் அண்ணாமலை என்ன பண்ணாங்க, அதே இந்திரா காந்தியை சித்தாந்தம்
வெக்கமா இல்லடா உங்களுக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு? கடந்த 10 ஆண்டுகளில் 8 முறை உச்சநீதிமன்றம் இவிஎம்முக்கு எதிரான வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறது. வாக்குச்சீட்டு முறையில் நடந்த அட்டோனியா மாதிரி இவிஎம்ல நடக்க வாய்ப்பே கிடையாது.
மாற்றினாங்க.
இன்னொன்று, கள்ள ஓட்டு ரொம்ப ஈஸியாக போடுவாங்க. பீகார்லலாம் பயங்கரமாக நடக்கும். சாயங்காலம் 3 மணிக்கு மேலே உள்ளே பூந்து அடித்து துரத்திட்டு எதிர்கட்சி வேட்பாளர்கள், எதிர்கட்சி ஏஜென்ட்டு, போலிங் ஆஃபீஸர் எல்லாரும் தூக்கிட்டு குத்து குத்துன்னு குத்தி குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
மாறாக இவிஎம்ஐ பற்றி சொல்வது
எதில் பார்த்தாலும் பிஜேபி
அப்படி ஒன்று இல்லவே இல்லைங்க. அது கேரளாவில் நடந்ததுன்றது ரொம்ப, அந்த கேரளா சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அதை மறுத்திருக்காரு. இவிஎம்மால தான் மோடி ஜெயிக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் தொடர்ந்து பிஜேபி தோக்குதாங்க. நாங்கள் தானேங்க தோக்குறோம், நாங்கள் இவிஎம் சந்தேகமே படலையாங்க.
நேச்சுரலி
இதுக்கு என்னங்க பதில்? திமுகலேருந்து வந்த அறிவு கொழுந்து என்ன சொல்கிறாரு?
புத்தி இல்லாதவன் பேச எத்தனை புத்தி இருக்கா உனக்கு
தங்களுக்கு பரிபூர்ண எதிர்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் இந்த சித்து விளையாட்டுகளை காட்டினால் தங்களுடைய குட்டு வெளிப்பட்டு விடும் என்பதால் அங்கே இந்த ஸ்ட்ராட்டஜியை பிஜேபி பயன்படுத்துறது இல்லை.
பேசுறது தேர்தல் இந்திரா காந்தி எல்லாமே சுவாரஸ்யம் தேர்தலில் ஒரு மை வரும், யாரு கூட்டினாலும்
நீ உருப்பிட மாட்டீங்கடா. நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட இலக்கை அடையவே முடியாது.
காங்கிரஸ் யார் கூட்டினாலும் மை பேச.
ஆட்சி மாற்றம் என்பது மக்கள் மனங்களிலிருந்து வருவது. இந்திய மக்களை குறைச்சி மதிப்பிடாத.
இந்த பைத்தியக்காரத்தை காலகாலமாக வருஷம் ஒரு நாள் ஒன்று கூட இருக்கு.
எவனாவது ஒருத்தன் இவிஎம்மை பற்றி தமிழ்நாட்டில் பேசினானா? இன்னைக்கு கத்துறானுங்க, கதறானுங்கல்ல, குட்டிக்காரனை
வடிவம் தான் மாறி இருக்கு. ஒரே
வடிவம் தான் மாறுதே ஒழிய இதே தான்.
போடுறானுங்கல்ல, இவிஎம்மை பற்றி சகிக்க முடியல.
இன்னொன்று நான் கேட்குறேன், எதிர்கட்சியா இருக்கும்போது பேச இந்த பிஜேபி பேசுறது நல்லா 2010 எல்லாருக்கும் தெரியும்.
ஸ்டாலின் பேசலை, 3 படி கீழே இருக்கும் பேசுகிறான். ராகுல் காந்தி அப்படியே தொட்டுட்டு தொடாமல் போகிறாரு. ஆனால் ப சிதம்பரம் என்ன சொல்றாரு? எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது இவிஎம்லங்கிறாரு.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஜிஎல்எஸ் நரசிம்ம ஒன்று பிஜேபி லீடர், ஸ்போக்ஸ் பர்சன், டிவிலலாம் பேசுவார்.
நீங்க பார்த்துருப்பீங்க தீர்ப்பு விவிபேட் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
இவிஎம்மை பற்றி அவர் வந்து இன்னும் எத்தனை நாள் இவிஎம்ஐ நம்புறது அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு.
அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. விவிபேட் என்றதெல்லாம் வந்து முடியாதுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க.
அத்வானி இதை வெளியிடுறாரு.
இப்போ எல்லாரும் அடுத்த கட்டம் நோக்கி நகர்றாங்க.
ஏன் அவன் தோத்தான்?
பட் எக்ஸ்பெக்டட் தீர்ப்பு தான் அது.
இப்போ 2 தடவை இவனுக்கு தோத்தானுங்கல்ல காங்கிரஸ்காரனுங்க.
ஆனாலும் இன்னும் சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு.
காங்கிரஸும் காங்கிரஸோட தொங்கு சதையும் தொங்கு சதையின் கைக்கூலிகளும் இவன் இவிஎம் பற்றி பேசுகிறான்.
சந்தேகம் சரியா தப்பா? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, இவிஎம் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
ஜெயிக்கிறவன் எந்த டேஷாவது பேசுறானா?
இவ்வளோ பெரிய நாட்டில் மோசடி அடிப்படையில் தேர்தல் முடிவுகள் அமைவதற்கு வாய்ப்பே கிடையாது. என்ன சொல்ல போனீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் 8 முறை உச்சநீதிமன்றம் இவிஎம்முக்கு எதிரான வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறது.
நிராகரிச்சிட்டாங்க.
கடந்த 10 ஆண்டுகளில் 8 முறை இவிஎம்முக்கு எதிரான வழக்குகளை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது.
ஓகே.
90களில் இவிஎம் ஆரம்பித்ததுலேருந்து 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டு அத்தனையும் தள்ளுபடியாகி இருக்கின்றன. நீங்கள் எதையாவது ஒன்றை நம்பணும். இன்னொன்று, மோசடி நடக்கிறதுக்கு பேலட் பேப்பரில் தான் இவிஎம்மை விட வாய்ப்புகள் அதிகம். கடந்த காலங்களில் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. வாக்குச்சீட்டு முறையில் நடந்த அட்டோனியா மாதிரி இவிஎம்மில் நடக்க வாய்ப்பே கிடையாது. அதாவது every system has its own ட்ராபேக்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலட் இவிஎம் ரெண்டுலேயுமே பாதிப்பு இருக்குன்னா, எதில் ரெண்டுலேயும் பாதிப்பு இருக்குன்னு ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டாலும், இதை விட வாக்குச்சீட்டை விட இவிஎம்மில் தான் பாதிப்புகள் குறைவு,
இது கம்மியான மதிப்பு இவிஎம் தான்.
ரொம்ப கம்மியானது. பொட்டியை தூக்கின்னு போயிடுவாங்க, பொட்டியை தூக்கின்னு போயிடுவாங்க, ஒரு இங்கே தூக்கி ஊற்றிடுவாங்க பொட்டி உள்ள, முடிஞ்சு போச்சு. ஆமாம், இன்னொன்று கள்ள ஓட்டு ரொம்ப ஈஸியாக போடுவாங்க. பீகார்லலாம் பயங்கரமாக நடக்கும்.
ஓகே.
சாயங்காலம் 3 மணிக்கு மேலே உள்ளே பூந்து அடித்து துரத்திட்டு எதிர்கட்சி வேட்பாளர்கள், எதிர்கட்சி ஏஜென்ட்டு, போலிங் ஆஃபீஸர் எல்லாரும் தூக்கிட்டு குத்து குத்துன்னு குத்தி குத்திட்டு போயிட்டே இருப்போம். ஆகவே பேலட்ஸை விட EVMs are more safe.
நீங்கள் ஏதாவது ஒரு சிஸ்டத்தை நம்பணும்.
சார், எதில் போட்டாலும் பிஜேபிக்கு விழுது, எதில்
அப்படி ஒன்று இல்லவே இல்லைங்க. அது கேரளாவில் நடந்ததுன்றது ரொம்ப, அந்த கேரளா சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அதை மறுத்திருக்காரு. அது என்ன நடந்ததுன்னா, மிஷின்ஸை டெஸ்ட் பண்ணுவாங்கங்க. சிம்பிளை பொறுத்துறதுக்கு முன்னால், பொருத்தின பிறகு டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே
சில சமயத்தில் கிளிச்சஸ் வரும் மிஷினில், அது சரி செய்யப்படும். அந்த பரிசோதனை கட்டத்தில் நடந்தது அவங்க எங்கே அமுத்தினாலும் பிஜேபி அங்கே போச்சுனாங்க. இந்த விஷயத்தை பிரசாந்த் பூஷன் உச்சநீதிமன்ற வழக்கில் காலைல 10:30 மணிக்கு அங்கே சொல்கிறார். விசாரித்து சொல்லுங்கன்னு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா சொல்கிறார். மத்தியானம் 2:30 மணிக்கு தேர்தல் கமிஷன் ஆணையாளர் வழக்கறிஞர் என்ன சொல்றாரு? இல்லை, நாங்கள் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் தெளிவாக அறிக்கை கொடுத்துருக்காரு, அது தவறான தகவல்ன்றார். அப்புறம் சிபிஎம்மே இதை பெருசுப்படுத்தலை. கேரளாவில் இந்த பிரச்சனையை கலப்பின சிபிஎம்மே பெருசாக்கலை.
பெருசாகல.
அதாவதுங்க, இது ரொம்ப, அதாவது வதந்தி தான் எப்பயுமே, பொய் தான் சீக்கிரம் ரெக்க கட்டி பறக்கும், உண்மை அப்படியே இருக்கும். ப்ராப்ளம்ஸ் வந்து சில இடங்களில் கிளிச்சஸ் வருதுங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, திரும்ப திரும்ப இவிஎம்ஸை பற்றி சந்தேகப்படுறவங்க, குறிப்பாக இந்த இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சோன்னா தமிழ்நாட்டில் நிறைய சோஷியல் மீடியாவில் மொத்த தொலைக்காட்சி விவாதங்களில் இவிஎம்ஸ்க்கு எதிராக ஒரு கேம்பெயினே நடக்குது. இது மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஒரு
இவிஎம் வச்சு தான் மோடி ஜெயிக்கிறாரு.
இவிஎம் வச்சு தான், வெரி குட். அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படா ஜெயிக்கிறீங்க, தொடர்ந்து மோடியை நிராகரிக்கிறீங்களேன்னா அதுக்கு என்ன பதில் சொல்கிறானுங்க அறிவு கொழுந்துகள். ஒரு திமுகவோட செய்தி தொடர்பாளர் பேசுகிறாரு. இதே கேள்வியை பிஜேபிக்காரன் கேட்குறான். ஏங்க, இவிஎம்மால தான் மோடி ஜெயிக்கிறாருன்னா தமிழ்நாட்டில் தொடர்ந்து பிஜேபி தோக்குதேங்க, நாங்கள் தானேங்க தோக்குறோம், நாங்கள் இவிஎம் சந்தேகமே படலையாங்க, இதுக்கு என்னங்க பதில்? அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? அந்த அறிவு கொழுந்து, திமுகலேருந்து அந்த அறிவு கொழுந்து என்ன சொல்கிறாரு? தங்களுக்கு பரிபூர்ண எதிர்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் இந்த சித்து விளையாட்டுகளை காட்டினால் தங்களுடைய கூட்டு வெளிப்பட்டு விடும் என்பதால் அங்கே இந்த ஸ்ட்ராட்டஜியை பிஜேபி பயன்படுத்துறதில்லை. மாறா தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரியான இடங்களை தாண்டி பிஜேபிக்கு ஓரளவு ஆதரவு உள்ள இடங்கள் அல்லது பிஜேபிக்கு கணிசமாகவே ஆதரவு உள்ள இடங்களில் இந்த ஸ்ட்ராட்டஜியை மோடி பயன்படுத்துகிறார் அப்படின்றார். நான் என்ன சொல்கிறேன், அப்போ நீ என்ன சொல்ல வர இதுலேருந்துன்னா, என்டையர் இந்தியன் எலக்ட்ரல் ப்ராசஸ் மோடியோட கட்டுப்பாட்டில் இருக்குது. மோடி யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கள ஜெயிக்க விட்டுருவார். தனக்கு எதிராக ஒரு 4 மாநிலம் இருக்குன்னா இருந்துட்டு போட்டோம், தனக்கு 2 கட்டானா இருக்குன்னா அதில் வந்து அவர் விளையாடி தனக்கு ஓட்டை போட்டுப்பார். இதுதான் உன் ஆர்குமெண்ட்டு.
ஆமாம்,
அதாவது குறைஞ்சபட்ச மனசாட்சி, அறிவு, நேர்மை உள்ளவன் இப்படி பேச மாட்டான். நீ இது மூலமாக இவிஎம் மோசடி மூலமாக தான் மோடி ஜெயிக்கிறாருன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தனும் மோடியை இழிவுபடுத்தலை, வாக்களித்த மக்களை இழிவுபடுத்துகிறாங்க. ஏன்டா நீ ஜெயிக்கும் போது மக்கள் தீர்ப்பு, மோடி ஜெயிச்சா இவிஎம் மோசடியா? நீங்கள் உருப்பிட மாட்டீங்கடா. நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட இலக்கை அடையவே முடியாது. ஆட்சி மாற்றம் என்பது மக்கள் மனங்களிலிருந்து வருவது. இந்திய மக்களை குறைச்சி மதிப்பிடாத. ஒருவேளை மோடி மூன்றாவது முறை வெற்றி பெற்று ஜூன் 4ஆம் தேதி போட்டியை திறக்கும் போது சிம்பிள் மெஜாரிட்டி 272 and above வந்து உட்காந்தாருன்னா நினைவில் கொள்ளுங்கள், அது இந்திய மக்களின் தீர்ப்பு. இந்திய மக்கள் ரொம்பவும் தெளிவானவர்கள். எல்லாருக்கும் வாக்குரிமை, யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ் 1952 ஜவஹர்லால் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு கொண்டு வரும்போது அவருக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் வந்தன. காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளேருந்து வந்தது, வெளியிலேருந்து வந்தது. அன்றைய RSS இன்றைக்கும் அவங்களோட பத்திரிகை இருக்குது ஆர்கனைசர், அதில் அன்னைக்கு எழுதுனாங்க தலையங்கம், பண்டித நேரு தன்னுடைய தவறுக்காக வருந்துவாருன்னு. அப்போ நேரு சொன்னார், இந்திய பெண்களுக்கு எழுத படிக்க தெரியாமல் இருக்கலாம், துண்டு சீட்டில் இருப்பது என்ன என்று தெரியாமல் இருக்கலாம் படிப்பதற்கு, ஆனால் தங்களை யார் ஆள வேண்டும் ஆளக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய அந்த அறிவு, உள்ளுணர்வு அவர்களுக்கு உண்டுன்னு சொன்னார். முதல் பொது தேர்தல்லேருந்து எல்லோருக்கும் ஆண் பெண், சொத்துரிமை உள்ளவன், படித்தவன் படிக்காதவன் வாக்குரிமை கொடுத்த ஒரே நாடு இந்தியா. மற்ற நாடுகள் அமெரிக்காலாம் பல ஆண்டுகள் பொறுத்து தான் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது. சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் 100 ஆண்டுகள் கழித்து தான் கொடுத்தன. பிரணாய் ராய் 2019 தேர்தல் முடிஞ்சு மோடி ரெண்டாவது தடவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் எழுதின புத்தகத்தில் அற்புதமாக எழுதுவார் 2019 எலெக்ஷனை பற்றி. இந்திய மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அராஜகம் தலை தூக்கி ஆடுது, ஆட்சியாளர்கள் தவறு செய்கிறாங்கன்னா ரொம்ப அழகாக காட்ட வேண்டிய இடத்துல காட்டிட்டு போயிடுவாங்க, சைலண்ட்டாக அதை பண்ணிவிடுவாங்க. எந்த கொந்தளிப்பும் தெருக்களில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய போராட்டங்களும் எதுவுமே இருக்காது. ஒருவேளை ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் நம்மை போன்றவர்கள், தமிழ்நாட்டில் உள்ளவர்கள், மோடி எதிர்ப்பாளர்கள், இவர்களுக்கு பிடிக்காத முடிவாக இருந்து மோடி ஒருவேளை 272+ வாங்கி ஆட்சியில் அமர்ந்தால் அது மக்களின் தீர்ப்பு என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் நேர்மையும் அறிவும் மனசாட்சியும் அரசியல் மதியும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அது இவிஎம் மோசடின்னு சொன்னீங்கன்னா உங்களை விட அயோக்கியர்கள் யாரும் கிடையாது.
இப்ப ஏன் பேசுறாங்க? அதை
ஏன் பேசுகிறானுங்கன்னா இவனுங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் பேசுகிறானுங்கல்ல, 19ஆம் தேதியிலேருந்து எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு கேம்பெயினே நடக்குது.
பேசிட்டே இருக்காங்க
ஆனால் கட்சிகள் பேசுறதில்ல. திமுகவில் வந்து ஸ்டாலின் பேசுறதில்ல, 3 படி கீழே இருக்கவன் பேசுகிறான், 4 படி கீழே இருக்கவன் பேசுகிறான், திமுகலேயே இருக்கவன் பேசுகிறான், திமுகவை ஆதரிக்கக்கூடிய சொம்புகள் பேசுது, கைக்கூலிகள் பேசுகின்றன.
ஆதரவாளர்கள்.
சமூக வலைதளங்களில் ஒரு நாளைக்கு 4 வீடியோவாவது யூடியூப்பில் போடுறான். இதெல்லாம் ஏன் செய்கிறான் தெரியுமா? 4ஆம் தேதி தோத்துட்டா அதுக்கு களத்தை இப்பயே தயார் பண்ணுறது.
சரி, ஒருவேளை இந்தியா அலையன்ஸ் கொஞ்சம் கூட வாங்குது, அவங்க கம்மியாக வாங்கிட்டாங்கன்னா
நவத்வாரங்களையும் பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. இன்றைக்கி யூடியூப்பில் உட்காந்து பேசுகிறானுங்கல்ல, இவிஎம்முக்கு எதிராக காது வரைக்கும் வாய் கிழிறாரு பேசுகிறானுங்கல்ல. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி மோடி தோற்கடிக்கப்பட்டால், இந்தியா அலையன்ஸ் வெற்றி பெற்றால், அல்லது மோடிக்கு கணிசமான எண்ணிக்கை
மோடி வாக்கு குறைஞ்சிருக்குன்னே வச்சுக்கணும்.
குறைஞ்சாலே அப்போ இவிஎம்மை பற்றி எவனும் பேச மாட்டான். ஏண்டா போன வருஷம் கர்நாடகாவில் கரெக்டாக இதே மாதிரி ஒரு வருஷம் முன்னால் மே மாதம் எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிச்சதில்ல. இப்போ பேசுகிற எந்த டேஷ் ஆகுது அப்போ இவிஎம்மை பற்றி பேசினானா? நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதாக தயவுசெய்து நீங்களோ இந்த நேயர்களோ நினைக்க வேண்டாம், மன்னிக்கணும்.
புரியுது.
யாரையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய அந்த அயோக்கியத்தனம் சகிக்க முடியாதா இருக்குது. கரெக்டாக ஒரு வருஷத்து மேலே கர்நாடகா எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிச்சு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டப்ப எவனாவது ஒருத்தன் இவிஎம்மை பற்றி தமிழ்நாட்டில் பேசினானா? இன்னைக்கு கத்துறானுங்க, கதறானுங்கல்ல, குட்டிக்காரனை போடுறானுங்கல்ல இவிஎம்மை பற்றி, சகிக்க முடியல. அது என்ன தெரியுமா, இவனுங்க இந்த அவநம்பிக்கை மக்கள் மத்தியில் விதைக்கிறானுங்க.
இது என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? மக்கள்கிட்ட இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போ எலெக்ஷன் தான் முடிஞ்சிச்சுல, ஒரு டேஷ் தாக்கமும் இருக்காது. 19க்கு பிறகு தான் இவிஎம்மை பற்றி பேசுகிறானுங்க தமிழ்நாட்டில்.
ஆமா,
19க்கு முன்னால் இவனுங்க பேசல. அது எதுக்குன்னா களத்தை தயார் பண்ணுறான். 4ஆம் தேதி பொட்டியை திறக்கும் போது ஜூன் 4ஆம் தேதி மோடி ஜெயிச்சிட்டாருன்னா அன்னைக்கு பூரா விவாதம் இவிஎம் பற்றி தான் இருக்கும். ஒருவேளை மோடி மீண்டும் சிம்பிள் மெஜாரிட்டியில் ஆட்சி அமைத்தால் அது மக்கள் தீர்ப்பு.
இந்திய மக்களுக்கு மோடியை பிடிக்காட்டியும் எதிர்கட்சிகள் மீது நம்பிக்கை வரவில்லை என்பதற்கான அர்த்தம் அது. நீ மறுபடியும் மக்கள்கிட்ட தான் போகணும். நீ எத்தனை தடவை தோத்தாலும் திரும்ப திரும்ப நீ மக்கள்கிட்ட தான் போகணும். ஒரு தோல்வியோட, 2 தோல்வியோட, 3 தோல்வியோட நீ தோண்டு போயிட முடியாது இல்லையா?
எஸ்,
அந்த பண்பு ஏன் உங்ககிட்ட இல்லை? இன்னொன்று நான் கேட்குறேன், இவிஎம் மேலே உங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்குன்னா அது உங்கள் அரசியலின் பிரதான கோரிக்கையாக இருக்க வேண்டும். கம் வாட்மே எங்களுக்கு பேலட் பேப்பர் தான் வேணும்னு நீ கேட்கணும். வேற எதை பற்றியுமே நீ பேசக்கூடாது. குதிரைக்கு லாடம் கட்டின குதிரை எப்படி நேர்கொண்ட பார்வையில் ஓடுமோ அந்த மாதிரி நீ ஓடணும். ஆனால் அப்படி இல்லாமல் நீ பட்டும் படாமல், அண்ணாமலை பாஷையில் சொன்னால் பல்லு படாமல் எதுக்கு நீ வந்து பேசுகிறத? அதுவும் ஒரே வார்த்தையில ஏன் பேசல? ஸ்டாலின் பேசல, 3 படி கீழே இருக்கும் பேசுகிறான். ராகுல் காந்தி அப்படியே தொட்டுட்டு தொடாமல் போறாரு. ஆனால் ப சிதம்பரம் என்ன சொல்றாரு? எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது இவிஎம்லன்றாரு. அதுவும் நேற்றைய தீர்ப்புக்கு பிறகு இவிஎம்மை பற்றி காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் பேசினாங்கன்னா மக்களே வந்து நான் சொல்ல விரும்பவில்லை, அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
பேசலை, வாய் திறக்கல,
நீங்கள் சிஸ்டத்தை நம்பணுங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு எதிராக உன்னுடைய குரல் என்பது உரத்த குரலாக இருக்க வேண்டும்.
ஒற்றை குரலாக இருக்கணும்.
ஒற்றை, சரியான வார்த்தை, அது ஒற்றை குரலாக இருக்க வேண்டும். நீ ஜெயிக்கும் போதெல்லாம் பொத்திக்கின்னு இருக்க, நவத்வாரங்களையும் பொத்திக்கின்னு இருக்க, 9 ஓட்டையும் பொத்திக்கின்னு இருக்க. நீ தோத்துட்டீன்னா உடனே இவிஎம்ன்ற. வெக்கமா இல்லடா உங்களுக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு? இது குறைஞ்சபட்ச கீழான தொழில் செய்கிறவனுக்கு கூட ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கும், அது கூட இவனுங்களுக்கு இல்லை. நான் கேட்குற ஒரே கேள்வி, ஏன்டா கர்நாடகாவில் ஜெயிச்சிங்கல்ல, எந்த டேஷாவது பேசினானா? இல்லை, இவனுங்களோட ரெட்டை வேஷத்தை நீங்கள் பாருங்கள், இது எதிராக திரும்பும். தொடர்ந்து நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா 2 தேர்தலில் மோடியை நாம் இங்கே நிராகரித்திருக்கிறோம், 3வது தேர்தலையும் நிராகரிப்போம். 40 தொகுதியும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன்.
எஸ்
ஆனால் நீங்கள் இதை நான் எல்லா பேட்டிகளையும் சொல்கிறேன். ஆனால் இப்படியே போச்சுன்னா ஒருவேளை மோடி அங்கே 3வது முறை உட்கார்ந்தால் இங்கே அடுத்து நடக்கக்கூடிய தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய மோடி எதிர்ப்பு இருக்காது.
சொல்றீங்க,
நீங்கள் அதாவதுங்க சிஸ்டத்தை நம்பணுங்க திரும்ப திரும்ப. அதை தான் சுப்ரீம் கோர்ட் நேற்று சொல்லுது. இவ்வளோ பெரிய பறந்து விரிந்த தேசத்தில் பல லட்சக்கணக்கான இவிஎம்ஸ் இருக்கும்போது மெனிப்புலேஷன் மூலமாக ஒருத்தன் ஜெயிச்சிருவான்னு சொல்கிறதும் நம்புறதும் அயோக்கியத்தனமானது. இதில் நீ வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ மோடியை இழிவுபடுத்தலை, நீ மக்களை இழிவுபடுத்துகிற.
மக்களை இழிவுபடுத்துறாங்க.
மோடியோட வெற்றி என்பது மக்களின் தீர்ப்பு, இதை புரிஞ்சுக்கோ. திரும்ப திரும்ப ஒருத்தன் ஜெயிக்கிறான்னா அவன் ஒன்றுமே இல்லாமல் ஜெயிக்க மாட்டான். இந்த புத்தி, இந்த குறைஞ்சபட்ச தர்மம் ஏன் உனக்கு இல்லை? தமிழ்நாட்டில் 19ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சஸ்டைன்டு கேம்பெயின் நடக்குது. திமுகவோட சார்பு நிலையில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸு, தொலைக்காட்சிகள் இதை வந்து ஒரு கேம்பெயினாகவே ரன் பண்ணுறாங்க. ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இது வந்து ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு அரசியல், இது கீழ்த்தரமான அரசியல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த கயவர்கள் மோடியை இழிவுபடுத்தலை, இந்திய மக்களை இழிவுபடுத்துகிறாங்க. இந்திய மக்கள் தெளிவானவர்கள். ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் மாற்று அரசை அமைத்து மொரார்ஜி தேசாய், சரண் சிங் கவர்மெண்ட் 5 வருஷம் ஆளாமல் 2.5 வருஷத்தில் கவுந்தப்ப அதே இந்திரா காந்தியை ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. வாஜ்பாயை மாற்றினாங்க, மன்மோகன் சிங்கை கொண்டு வந்தாங்க, மன்மோகன் சிங்கை மாற்றினாங்க, மறுபடியும் மோடியை கொண்டு வந்தாங்க. நாளைக்கு ஆட்சி மாற்றம் நிகழலாம், நமக்கு தெரியாது. அந்த தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக இவிஎம்ஐ பற்றியே நீங்கள் குறை சொல்வதும் அதற்கான ஒரு சஸ்டைன்டு கேம்பெயினை ரன் பண்ணுறதும் நெரேட்டிவை செட் பண்ணுறதும் அயோக்கியத்தனமானது. நாளைக்கு இவர்களுக்கு எதிராகவே அது திரும்பும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ இன்னைக்கு எதா இருந்தாலும் பிஜேபிக்கு வேணும்னு சொன்னால் எதா இருந்தாலும் திருடுக்குன்னு சொல்லுவாங்க.
நேச்சுரலி இது வந்து புத்தி இல்லாதவன் பேச எப்படி அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லைங்க. எங்கே அமுத்தினாலும் இன்னொன்றுங்க, இது அந்த காலத்திலேயே பேசினது. 71 தேர்தலில் இந்திரா காந்தி பங்களாதேஷ் வாருக்கு பிறகு ஜெயித்த தேர்தலில் ஒரு மைய வரும், ரஷ்யாலேருந்து வர மைய, யாரு குத்துனாலும் பசுங்கன்றுக்கு போகணும். அப்போ காங்கிரஸ் சின்ன பசுங்கன்றும், யாரு குத்துனாலும் மை பசுங்கன்றுக்கு போகணும். இந்த பைத்தியகாரத்தனமான பேச்செல்லாம் காலகாலமாக இருக்கிறது. அது மிஷின்றதுனால ஒன்று கூட இருக்குது, வடிவம் தான் மாறுதே ஒழிய இதே தான்.
அதாவது வடிவம் தான் மாறி இருக்கு, ஒரே மேட்ரு தான்.
இன்னொன்று நான் கேட்குறேன், இவன் எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும்தான் இவனுங்க பேசுகிறான். இந்த பிஜேபி யோகிய சிகாமணிகள் ஒன்று இவனுங்க ஒன்றும் நல்லவனுங்க கிடையாது. 2010 யார் மன்மோகன் சிங் ரெண்டாவது ஜெயிச்ச பிறகு GLS நரசிம்மராவ்னு பிஜேபி லீடர் ஸ்போக்ஸ் பர்சன் டிவிலெல்லாம் பேசுவார். இவிஎம்மை பற்றி அவர் வந்து இன்னும் எத்தனை நாள் இவிஎம்ஐ நம்புறது அப்படின்னு ஒரு புக்கு எழுதுறாரு. அத்வானி இதை வெளியிடுறாரு. ஏன் அவன் தோத்தான்? இப்போ ரெண்டு தடவை இவனுக்கு தோத்தானுங்கல்ல காங்கிரஸ்காரனுங்க. காங்கிரஸும் காங்கிரஸோட தொங்கு சதையும் தொங்கு சதையின் கைக்கூலிகளும் இவன் இவிஎம் பற்றி பேசுகிறான். ஜெயிக்கிறவன் எந்த டேஷாவது பேசுகிறானா? அதை தோக்கிற டேஷ் தான் பேசுகிறான். புரிஞ்சுக்குவாங்க இதுலேருந்து.
நன்றி சார்.
நன்றி.